கரண்ட்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மணி 6 ஆகுது. இந்த இருக்கா பார்த்தீங்களா பர்க்கா, இவளோட அம்மா தான் அந்த காம்பவுண்டில் உட்காந்துக்கிறா. இவ என்ன பண்ணுறா, பின்னாடி காம்பவுண்டில் உட்காந்துக்கிறா. அங்கே வாந்தி எடுக்குது. அவங்க செடி மாதிரிலாம் வச்சுருக்காங்க, அங்கே போய் கக்கா போகுது. அப்படியே ஏதாவது ஒரு இஷ்யூ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவள் அம்மாவால் ஒரு பிரச்சனையாக இப்போ இவளால். இந்த பாருங்கள், இவங்களுக்கு கொஞ்சம் பச்சை மீன் எடுத்து வந்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மண்டையெல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இதை பாருங்கள். இந்த பெனிமா வெளியே கிளம்பிட்டாங்க. அங்கே பாருங்கள், ஷாய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே படுத்திருக்கா பாருங்களேன். அது படுத்திருக்காலாம். இவங்களை வளர்க்குறதுன்றதே ரொம்ப ஒரு டாஸ்க்கு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போடுற நம்மளுக்கு கூட அவ்வளோ கஷ்டமாக இல்லை, ஆனால் இதுங்க போய் பக்கத்து பக்கத்தில் உட்காருது இல்லை, அங்கேருந்து பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டு வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடும் மாற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணுங்கள். இவங்களுக்காக தான் ஒரு நல்ல வீடு கிடைக்கணும்.